இந்த எலெக்ஷனில் முடிக்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் இந்த டைமு சத்தியமாக பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்க, இவங்க போட மாட்டாங்கன்னு டக்குன்னு புதிய கூட்டணி அமைக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷனோட கூட்டணி அமைச்சு அவங்க ஆளெல்லாம் மாற்றி ஈட்டி செட்டப் பண்ணி நீங்கள் ஒரு அரசியல் கட்சி மாதிரி செயல்படுங்க, நாங்கள் ஒரு பிளான் தரோம். ஒரு காங்கிரஸுக்கு ஓட்டு போடுற சிறுபான்மையினர் இவர்கள் பூராத்தையும் மாசாக நீக்கிருங்க, நம்மளை எவன் கேட்க போகிறான் அப்படிங்கும்போது அந்த எலெக்ஷன் கமிஷனர் கொஞ்சம் யோசிக்கிறார் முன்னாடியே. உடனே இவங்க எலெக்ஷன் கமிஷனரை மாற்றிடுறாங்க. நிச்சயமாக ஆபத்து தான். பீகார் எலெக்ஷன் தான் இந்த ஆட்சியை தாங்கி பிடிக்க போகுது.
ஓ!
மத்திய ஆட்சியே பீகார் எலெக்ஷன் தான் டிசைட் பண்ணும். பீகார் எலெக்ஷன் தான் அடுத்து வரக்கூடிய தேர்தலையும் டிசைட் பண்ண போகுது. பிஜேபி குழியில் தள்ளுறதா இல்லை கொஞ்ச நாளாக உயிர் ஊசலில் இந்த ஆட்சி போகுமான்றது.
ம், ம்.
அதனால தான் ஜி அமைதியாக இருக்கார்.
ஓ!
பீகார் எலெக்ஷனில் எப்படியாவது ஆட்டையை போட்டாலும் ஜெயிச்சிடணுன்றது தான் அவர்களுடைய, அது வந்து ஜென்ரல் எலெக்ஷன் மாதிரி பிஜேபி. அதனால தான் எல்லா ஆயுதத்தையும் அவர்கள் பயன்படுத்துகிறாங்க. மோடி வந்து அந்த கட்டமைப்பை மீறி வளர்ந்ததுக்கப்புறம் அந்த கட்டமைப்பே காலி பண்ணிடுவாரோ அப்படின்ற ஒரு பயம் வந்தோடனே அவங்களே வந்து இப்போ காலில் விழுந்துட்டாங்க. மோகன் பகவத்தே டக்குன்னு சரண்டர் ஆகிட்டாங்க. சரி, இதுக்கு மேலே மோடிட்ட மோத முடியாது, ஏன்னா அவரோட பிறந்த நாள் தான் கெடுவாக கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் தாண்டின உடனே அவர் ஜெயிச்சிட்டாருங்க.
ஓ!
அவர்ல அவர்கள் வந்து இவர் காலில் விழுந்து இன்றைக்கி நேற்று செய்யலை, இந்த அஞ்சு வருஷமாகவே இந்த வேலையை செஞ்சுருக்காங்க.
ம்ஹ்ம்.
செஞ்சு மொத்தமாக இப்போ இப்போ ஆட்டையை போட்டதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இவர்களை இவர்கள் அவரோட இந்தியாவே கபலீகரம் பண்ணணுன்றதான் அவர்களோட வேலை. இப்போ பீகாரில் மட்டும் கண்டுபிடிச்சி இப்போ இதை தடுக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் நடந்துகிட்டு இருந்தால் கூட இந்த திருட்டு ஓட்லேயே அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி சார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், அ பீகார்ல எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அது சம்பந்தமான அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையிலே இருக்கு. அதுக்குண்டான ஃபைனல் ஹியரிங்ஸ் வந்து முடியலை, வெர்டிக்ட்டும் வழங்கப்படலை. மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்திருக்குங்கிற ஒரு விமர்சனம். அறுபத்தஞ்சு லட்சத்துலேருந்து இப்போ நாற்பத்தி ஏழு லட்சமாக குறைத்து பிறகு அதுலேயும் மூன்றரை லட்சம் பேர் நீக்கியிருக்கிறதாக இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கக்கூடிய செய்திகள். இப்பொழுது வழக்கை வந்து பதினாறாம் தேதி ஒத்தி வைத்திருக்கிறார்களாம். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சம்பந்தமான இந்த வழக்கில் நம்ம பார்க்கிறோம். அஹ் எப்படி இந்த தேர்தல் வந்து பீகார் தேர்தல் களம் இருக்கு சார்?
பீகார் தேர்தல் களத்தை பொறுத்தளவுக்கு எப்படியா இருந்தாலும் இதை ஆட்டையை போடலைன்னா அவர்களுக்கு அங்கே செல்வாக்கே கிடையாது. பிஜேபி பிஜேபி எழுபத்தி நாலு இடங்களில் ஜெயிச்சிருக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவ ஆர்ஜேடி எழுபத்தஞ்சு இடத்துல ஜெயிச்சிருக்கு.
ஆமா.
அப்போ மூணாக பிரித்து ஓட்டு போட்டாங்க. நிதிஷ்குமார் நாற்பத்தி மூணு இடத்துல தான் ஜெயிச்சிருக்காரு. அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது, அவர்கிட்ட எம்எல்ஏக்களும் கிடையாது. ஆனால் அவர் இல்லாமல் யாருமே ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்ற ஒரு கட்டம் வருது. வரும்போது என்னென்னா, அவர் பிஜேபிக்கு எதிரியாக இருக்கார். முதல் சாய்ஸ் அவருக்கு பிஜேபி கிடையாது. அவருக்கு முதல் சாய்ஸ் வந்து ஆர்ஜேடி கூட சேர்றாரு. பிரிவாக இருந்தாலும் ரெண்டு பேரும் எதிரியாக இருந்தாலும் அதிலிருந்து பிரிந்து வந்தாலும் அவரை சேர்றாரு, ஆட்சி அமைச்சிட்றாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஆறு மாதம் கழித்து இவங்க மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒழுங்காக வர்றியா இல்லை வந்து கேஸை போட்டு உள்ளே வைக்கவான்ட்டு மிரட்டுறாங்க பிஜேபி. மிரட்டினோடனே பார்க்குறாரு, சரி இவங்க மத்தியில் இருக்காங்க, நம்மளை காலம் போன கடைசியில் எதுக்கு முதல்வராகவும் இருந்துக்கன்றாங்க. அவங்க கேட்கல, நம்மளே இருக்க சொல்கிறாங்க. சரி அந்த பக்கம் போயிடுமான்னு போயிடுறாரு.
ம்.
அவங்களோட பிளான் என்னென்னா, இன்னொரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் ஆளை வந்து அரசியல்லேருந்து முடிச்சிடுவோம், நம்ம கூட வச்சுக்கிட்டு அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அதற்கான வேலையெல்லாம் நகர்த்தும் போது எலெக்ஷன் வந்துடுது, எம்பி எலெக்ஷன். எம்பி எலெக்ஷன் வருது. சரி என்ன ஆறு மாதம் இருக்குது, சரி ரைட்டு, எம்பி எலெக்ஷனில் இப்போ நேரத்தில் க ஒரு குளறுபடி பண்ணோன்னா பீகாரில் கிடைக்கிற சீட்டும் போயிடும் அப்படின்ட்டு விட்டு வைக்கிறாங்க. விட்டு வச்சா எம்பி எலெக்ஷனில் அந்த ஆள் அதிக சீட்டை ஜெயிச்சிடுறாரு. இவங்க மைனாரிட்டியாக மாறிடுறாங்க, ஷாக் ஆயிடுறாங்க. இப்படியே மூன்றரை வருஷம் போயிடுது. ஐயோ என்னடா இதோட முடிச்சு கட்டிடலான்னு பார்த்தா இந்த ஆள் தயவில் நம்ம ஆட்சி நடத்த வேண்டியது இருக்கேன்னு சொல்லி ஷாக் ஆயிடுறாங்க. அப்படியே போயிட்டுருக்கு. சரி இந்த எலெக்ஷனில் முடிக்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் இந்த டைமு சத்தியமாக பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்க, இவங்க போட மாட்டாங்கன்னு டக்குன்னு புதிய கூட்டணி அமைக்கிறாங்க எலெக்ஷன் கமிஷனோட.
<laughs>
கூட்டணி அமைச்சு அவங்க ஆளெல்லாம் மாற்றி ஈத்தி செட்டப் பண்ணி, நீங்கள் ஒரு அரசியல் கட்சி மாதிரி செயல்படுங்க, நாங்கள் ஒரு பிளான் தரோம், ஒரு காங்கிரஸுக்கு ஓட்டு போடுற சிறுபான்மையினர் இவர்கள் பூராத்தையும் மாசாக நீக்கிருங்க, நம்மளை எவன் கேட்க போகிறான் அப்படிங்கும்போது அந்த எலெக்ஷன் கமிஷனர் கொஞ்சம் யோசிக்கிறார் முன்னாடியே. உடனே இவங்க எலெக்ஷன் கமிஷனரை மாற்றிடுறாங்க, மாற்றி நீக்கிடுறாங்க. ஒரு எண்பத்தஞ்சு லட்சம் பேர் அறுபது லட்சம் பேரை மொத்தமாக இந்த உலகத்திலேயே இவ்வளோ வாக்காளர்களை நீக்கியதாக சரித்திரமே கிடையாது. இஸ்ரேலில் கூட கிடையாது அந்த சரித்திரம். நீக்கிடுறாங்க. நீக்கி இதுதான் இவர்களோட புதுமை, எதையும் துணிஞ்சு செய்யக்கூடியது. அதுக்கப்புறம் எல்லாம் எதிர்கட்சியெலாம் காக்கா கத்துது, அங்கே போகுது, உச்சநீதிமன்றம் போய் ஒன்றும் நடக்கலை, எலெக்ஷன் கமிஷன் வாயவே திறக்கலை. அப்பட்டமாக இவங்க திருட்டு வேலை பண்ணியிருக்காங்கன்றது எல்லா டாக்குமெண்ட்லேயும் இருக்குது. அப்போ என்ன செய்கிறது அப்படின்ட்டு அடுத்த கட்டமாக போய் ஒரு இருபது லட்சம் பேரை காப்பாற்ற முடிஞ்சுச்சு காங்கிரஸ்னால. இப்போ நான் ஆமாம் அதெல்லாம் வச்சு அது இது போது ஒரு இருபது லட்சம் பேரை உள்ளே சேர்க்குறான்.
லீகல் ஃபைட் பண்ணி சுப்ரீம் கோர்ட்ல ஆதாரோட இன்க்ளூஷன் வச்சு.
அப்புறம் திருப்பி இன்னொரு அஞ்சு லட்சம் பேர் சேர்க்கலாம், அவ்வளோதான்.
ம் ம்.
ஓட்டுச்சோரியில் ஆட்டையை போட்டது போட்டது தான். எண்பது லட்சம் பேர் ஆட்டையை போட்டுன்னு பார்த்தாங்க, நாற்பது லட்சத்தை
ஓ.
இப்போ பாட்டி வடை சுட்டு வச்சிருக்குன்னு வைங்க, திடீர்னு பார்த்தா ரெண்டு காக்கா வரும், தூக்கிடும் ஒன்று ஒன்று. அதுக்கப்புறம் தான் வேறு காக்கா வரவேணா தடுக்கலாமே தவிர தூக்கிட்டு போன வடை தூக்கிட்டு போனது தான். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி இவங்க தூக்கு திருடினது திருடினது தான். பாதியை காப்பாற்றிருக்காங்க.
ம்.
பாதியை காப்பாற்றி இப்போ உட்காந்துருக்காங்க. மீதியும் இன்னும் கொஞ்சமாக இருக்கும்போது நீதிமன்றம் தள்ளி போட்டுகிட்டே போகுது. தேர்தலும் வந்துருச்சு, தேர்தல் அறிவிக்கவும் சொல்லியாச்சு. இன்னும் இந்த வழக்கு தள்ளி போயிட்டுருக்கு. அப்படிங்கும்போது இதில் எந்த அளவுக்கு எப்படி நீதி கிடைக்க போகுது என்னன்றதை பொறுத்து தான் பார்க்கணும்.
இன்னும் பலர் சொல்றாங்க, இப்படியே இது நீதிமன்றத்த நம்பிட்டு இருந்தோம்னா, வந்து ப- பீகார் தேர்தலே முடிஞ்சு அடுத்த ஐந்து மாதத்துல தேர்தல் கூட வந்துரும். அந்த அளவுக்கு தான் அவங்க ப்ராசஸ் வந்து
அதுதான் அவங்க பண்ணுறாங்க. ஏன்னா மக்கள் முழுசும் இவர்களுக்கு எதிராக இருக்காங்க, பிஜேபிக்கு எதிராக கொடூரமாக இருக்காங்க.
ம். பீகார்ல களம் நிலவரம் அப்படி சொல்லுதா சார்?
ஆமாம். அதே மாதிரி நிதிஷ் மேலே பெரிய கடுப்பில். ஏற்கனவே நிதிஷ்க்கு நாற்பது பேர் தாங்க ஓட்டு போட்டு, நாற்பது சீட்டு தாங்க, நாற்பத்தி மூணு சீட்டுங்க. இரநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டில் வெறும் நாற்பத்தி மூணு, இரநூறு பேர் சி ஏரியாவில் இருக்கிறவங்க நிதிஷ்குமாரை பிடிக்காது, எதிரிகள், அதாவது இந்த ஆளை தூக்கி எறின்றான்.
இல்ல வெறும் நாற்பத்தி மூணு.
ஆனால் அவங்க தலைவிதி அந்த ஆள் தான் சிஎம் உட்காந்துருக்காரு. ஏற்கனவே இருந்து தான் எல்லாம் கொத்து வேலை குளத்து வேலைக்கு இங்கே வந்திருக்காங்க நிதிஷ்குமார் இருந்ததுனால. அடுத்து நிதிஷ்குமார் தொடரும் போது எப்படி இருக்கும்? அந்த மக்கள் கொதிச்சு போயிருக்காங்க, இவங்களுக்கு ஓட்டே போட மாட்டாங்க, அதுதான் உண்மை.
ம்.
ஆனாலும் வேறு வழி இல்லாமல், மக்கள் விருப்பம் இல்லாமல் நிதிஷ்குமார் தான் ஆள வேண்டிய ஒரு சூழ்நிலை.
ம்.
அதனால் இந்த டைம் நிதிஷ்குமாரையும் பிஜேபியும் ரெண்டு பேரையுமே மொத்தமாக காயடிச்சு அனுப்பிடுவாங்க.
ம். ஓ! இதுல மாஸ் லெவல்ல மால் பிராக்டிஸ் நடக்கக்கூடும் என்ற ஒரு கருத்த வந்து தொடர்ந்து எதிர்க்கட்சிகளால முன்வைக்கப்படுது. ரிப்போர்ட் Reporters Collective என்ற ஒரு ஒரு ஆங்கில ஒரு பத்திரிகை. அவங்க வந்து அ ஒரு ஒரு ரிப்போர்ட்டே ஒண்ணு குடுத்து வெளியிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு கோடியே முப்பத்து நாலு லட்சம் உடைய வாக்காளர்களினுடைய இது சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது. அவ்வளவு மா ஹியூஜ் லெவல்ல மால் பிராக்டிஸ் நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த தேர்தல்ல இருக்குன்னு சொல்லி ஆதாரங்களுடன் கூடிய பல பீகார்ல ஒரே டோர் நம்பர்ல உள்ளவங்க அ வந்து பல நூறு பே- நூத்துக்கணக்கான பேர் இருக்கிறது. இந்த மாதிரி பல மால் பிராக்டிஸ வந்து அவங்க வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. ஒன் பாயிண்ட் த்ரீ ஃபோர் குரோர்ன்றாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு ஆட்சி அமைப்பதற்கு ஒரு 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 ம், ம்.
ஆட்சியே இல்லை, மொத்தமே அவ்வளோதான் இருப்பேன். மொத்தம் ரெண்டரை கோடியில் ஒன்றரை கோடி அட்டையை போட்டு
ஒரு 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 எட்டு கோடி வாக்காளர்கள்னா, அதுல பத்து சதவீதம் இந்த ம்.
எட்டு கோடி வாக்காளர்லாம் அங்கே கிடையாது, எட்டு கோடி பாப்புலேஷன்.
இல்ல பாப்புலேஷன் பதிமூணு கோடி.
ஆமாம்.
சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து குடுத்துட்டாங்க அவங்க.
ம் ம்
ஒரு ஆ ஆறு, ஏழு கோடி இருந்தாலுமே கூட இது ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருக்கக்கூடிய ஒரு நம்பரு.
ம் ஆமாம், இதுதான் Deciding factor.
ம். சோ அப்ப இந்த அளவுக்கு இருக்க
அதை தான் இவங்க இன்றைக்கி நேற்று செய்யலை, இந்த அஞ்சு வருஷமாகவே இந்த வேலையை செஞ்சுருக்காங்க.
ம்ஹ்ம்.
செஞ்சு மொத்தமாக இப்போ இப்போ ஆட்டையை போட்டதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓ!
செவுத்துல ஓட்டையை போட ஆரம்பிச்சது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ தான் நகை காணாமல் போச்சுன்னு அலறாங்க.
ம், ம். ம், ம், ம்.
அந்த மாதிரி தான் இது.
ம்.
பண்ணியிருக்காங்க. இவர்களை இவர்கள் அவ்வளோ இந்தியாவே கபலீகரம் பண்ணணுன்றதான் இவர்களோட வேலை. இப்போ பீகாரில் மட்டும் கண்டுபிடிச்சி இப்போ இதை தடுக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் நடந்துகிட்டு இருந்தால் கூட இந்த திருட்டு ஓட்டுலேயே அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓ.
ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் அங்கே இருக்குது.
ம். இப்போ யோகேந்திர யாதவ் அவர்கள் உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். அவர் ஒரு பட்டியலிட்டே கொடுத்துருக்கிறாரு. ஒரு டுவெண்ட்டி நம்பர் ஆஃப் கான்ஸ்டிடியூவன்சிஸில் பூத் வைஸாகவும் கான்ஸ்டிடியூவன்சி வைஸாகவும் அவர் வந்து கொடுத்துருக்கிறத பார்க்க முடிகிறது. ஒரே வீட்டில் கிட்டத்தட்ட எழுநூறு முதல் எட்நூறு மேற்பட்டவர்கள் வந்து ஒரே வீட்டிலேயே இருக்கக்கூடிய வாக்காளர்கள்னு சொல்லி ஒரு இருபது பேருடைய இருபது கான்ஸ்டிடியூன்சி அவரே எடுத்திருக்கார் போல மேனுவலாக. அதை வந்து கோர்ட்லேயே சமர்ப்பிச்சிருக்கிறதாகவும் பார்க்குறோம். தெள்ள தெளிவாக சந்தேகத்திற்கு இடமளிக்காத வகையில் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனில் இவ்வளோ பெரிய மால் ப்ராக்டிஸ் நடந்திருக்குன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்லேயும் வந்து தெள்ள தெளிவாக இறந்தவங்களோட டீயே குடிச்சிட்டார் ராகுல் காந்தி. இதுக்கு மேலே என்ன வேணும்? ஸோ ஏன் ரத்து செய்யறதுல என்ன சிக்கல் இருக்கு?
இல்லை, அதில் வந்து என்னென்னா எல்லாமே எல்லா ப அதிகார இயந்திரங்கள் எல்லாமே அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கு. அவன் பணத்துக்கும் பதவிக்கும் ஆசைப்படுறவங்க தான் நிறையா பேர் இருக்காங்க. ரிட்டையர்ட் ஆனாலும் நம்மளை ராஜா மாதிரி வச்சுக்குவாங்க அப்படின்ற இண்டிவிஜுவல்ஸு, கரப்டட் இண்டிவிஜுவல்ஸ்னால தான் இது எல்லாமே நடக்குது.
ம்.
அது எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும். ஸோ அதனால் இவர்கள் ஒழிக்கப்பட வேண்டும். இவர்கள் ஒழிச்சாதான் இந்த நாடு உருப்படும். அப்படி தான் பார்க்கணும்.
ம், ம். அதே போல் நீங்களும் தொடர்ந்து சொல்லிட்டு இருப்பீங்க, ஆர்எஸ்எஸ் மற்றும் மோடி மத்தியிலே வந்து இந்த மோதல் போக்கு என்பது இவர் வந்து லீடர் அபோவ் the பார்ட்டியா ஆயிட்டாரு. ஸோ இது நிச்சயமா வந்து இவரை வந்து இதுக்கு மேலே ஓரங்கட்டுறதுக்கு உண்டான வழிகளை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லி தொடர்ந்து பல காணொலிகள் உங்களுடைய ஊடகத்திலே நீங்க போட்டுட்டு வர்றீங்க. பீகார் தேர்தல் நரேந்திர மோடிக்கு
இல்லை, இப்போ ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போ அவர்கள் ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஏன்னா மோடி வந்து அந்த கட்டமைப்பை மீறி வளர்ந்ததுக்கப்புறம் அந்த கட்டமைப்பே காலி பண்ணிடுவாரோ அப்படின்ற ஒரு பயம் வந்தோடனே அவங்களே வந்து இப்போ காலில் விழுந்துட்டாங்க. இப்போ இல்லை, இந்த போன மாதம் போன மாதம் முந்தின மாதம் வந்து மோகன் பகவத்தே டக்குன்னு சரண்டர் ஆகிட்டாங்க.
ஓ!
சரி, இதுக்கு மேலே மோடிட்ட மோத முடியாது. ஏன்னா அவரோட பிறந்த நாள் தான் கெடுவாக கொடுத்துருந்தாங்க, எழுபத்தஞ்சி வயசு ஆகுதுன்னு.
ஆமா. செப்டம்பர் பதினேழு.
அதெல்லாம் தாண்டின உடனே அவர் ஜெயிச்சிட்டாருன்னு அவர்ல அவர்கள் வந்து இவர் காலில் விழுந்துட்டாங்க.
ஓ! ம், ம், ம்.
விழுந்த உடனே சரி போய் தொலைன்னு இவர் மன்னிச்சு விட்டுருக்காரு அவங்கள.
ம்.
அதுதான் போயிட்டுருக்கு. அதனால் அந்த சண்டை முடிஞ்சிருச்சு, முடிவுக்கு வந்துருச்சு தற்காலிகமாக.
ஓ!
இப்போ வந்து ஆர்எஸ்எஸ் வந்து இவரை குழி பறிக்கக்கூடிய நிலையில் இல்லை. ஏன்னா ஆர்எஸ்எஸ் இவர் கேப்சர் பண்ணிட்டார்.
ஓ!
அந்த மாதிரியான நிலைமை இருக்கிறதுனால அது வேறு மாதிரி போயிட்டு.
இப்போ நம்ம கடந்த நாடாளுமன்ற தேர்தலே பார்க்குறோம். ஆர்எஸ்எஸ் மற்றும் மோடி ஆகிய இரு இரு இயக்கங்களுக்கு மத்தியிலே ஏற்பட்டிருந்த அந்த உரசலின் காரணமாக தான் ஹரியானா, உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்கள் எல்லாம் கடுமையான வீழ்ச்சியை சந்தித்தது அந்த மாநிலம் என்ற கருத்தே வந்து வலதுசாரிகளே வெளிப்படையாக முன்வைத்ததெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த தேர்தலில் ஆர்எஸ்எஸ் ஒத்துழைப்போடு தான் வந்து பாஜக களப்பணி ஆற்றும் என்று நம்ம சொல்ல முடியுமா?
பீ பீகாரில் ஆர்எஸ்எஸ் ஒரு பெரிய கையெல்லாம் கிடையாது.
ம்.
யூபியில் இருக்குது, டெல்லியில் இருக்குது, ஹரியானாவில் ஹரியானாலாம் இருக்குது, மகாராஷ்டிராவில் இருக்குது.
நாக்பூர்.
ஆனால் இங்கே வந்து பீகாரில் ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கு பெருசாக ஒரு இது கிடையாது. ஏன்னா அது அந்த மாநிலமே வந்து தமிழ்நாடு, கிட்டத்தட்ட தமிழ்நாடை போல் சமூக நீதி இதை இதன் அடிப்படையில் தான் அந்த லாலு யாதவாக இருந்தாலும் சரி, நிதிஷ்குமாராக இருந்தாலும் சரி, ராம்விலாஸ் பாஸ்வானாக இருந்தாலும், இவர்கள் எல்லாமே வந்து ஜெயபிரகாஷ் நாராயணனோட சீடர்கள். சமூக நீதிக்காகவும் அராஜகத்தை எதிர்த்தும் இந்திரா காந்தியோடைய அவசர கால சட்டத்தை எதிர்த்து நின்று சிறை சென்று ஆளுக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஜெயிலில் இருந்திருக்காங்க, இருந்து வந்தவர்கள். ஸோ அதனால அந்த மாநிலம் வந்து இவ்வளோ நாள் அதனால தான் தாக்கு பிடிச்சிருக்கு, பிஜேபி உள்ளே நுழைய விடாமல். இப்போ அதை அடித்து இந்த ஓட்டு சோரி திருட்டில் உள்ளே நுழைஞ்சு எல்லாத்தையும் காலி பண்ணணும்னு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க.
ம்.
அது எந்த இதில் போய் முடிய போகுதுன்னு தெரியல.
சார், இப்போ இந்த ஆட்சியை தாங்கி குடி அ பிடிக்கக்கூடியவர்கள் ஒருவர் நிதிஷ்குமார் அவர்கள். அவர காலி பண்ணணுன்ற ஒரு அரசியலையும் பாஜக செஞ்சு கொண்டிருக்குங்கிற ஒரு வார்த்தைய குறிப்பிட்டீங்க. இப்போ இந்த தேர்தல்ல ஒரு மக்கள் சக்தி ரொம்ப நீங்க சொன்னது போல ஆன்டி இன்கம்பன்சி உச்சத்துக்கு போய் பிஜேபிய வந்து தோற்கடிச்சுட்டாங்க அப்படின்னா, பிரதமரினுடைய மோடியினுடைய இந்த மீதி இருக்கக்கூடிய நான்காண்டு ஆட்சி நீடிக்குமா? அதே போல நிதிஷ்குமார் அத வந்து அனுமதிப்பாரா? இது தோல்வி தோல்வி உற்றுச்சுன்னா சீன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நிச்சயம் ஆபத்து தான். பீகார் எலெக்ஷன் தான் இந்த ஆட்சியே தாங்கி பிடிக்க போகுது.
ஓ!
மத்திய ஆட்சியே பீகார் எலெக்ஷன் தான் டிசைட் பண்ணும். பீகார் எலெக்ஷன் தான் அடுத்து வரக்கூடிய தேர்தலையும் டிசைட் பண்ண போகுது. பிஜேபி குழியில் தள்ளுறதா இல்லை கொஞ்ச நாளாக உயிர் ஊசலில் இந்த ஆட்சி போகுமான்றது.
ம், ம்.
அதனால தான் ஜி அமைதியாக இருக்கார்.
ஓ!
பீகார் எலெக்ஷனில் எப்படியாவது ஆட்டையை போட்டாலும் ஜெயிச்சிடணுன்றது தான் அவர்களுடைய, அது வந்து ஜென்ரல் எலெக்ஷன் மாதிரி பிஜேபிக்கு. அதனால தான் எல்லா ஆயுதத்தையும் அவர்கள் பயன்படுத்துகிறாங்க.
ஓ!
எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் பயன்படுத்தி, பணத்தை பயன்படுத்தி, அதிகார பலத்தை பயன்படுத்தி எல்லா இதையும் யூஸ் பண்ணுறதுக்காக. அதனால் அந்த பீகார் எலெக்ஷன் தான் இவர்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஆயிருக்கு.
ம். இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ கூட்டணி வந்து சுமூகமாக முடியுமா? ஏன்னா அதுவே இழுபறியா போய்க்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. பிஜேபி வந்து நாங்க அதிகமா நிப்போம். இல்ல நீங்க சற்று குறைவா தான் நிக்கணும்னு சொல்லி நிதிஷ் சொல்வதாகவும், சிராக் பாஸ்வான் வந்து ரொம்ப கடுமையான மோதல் போக்கை நிதிஷ்குமார் மத்தியில ஈடுபட்டுக் கொண்டிருப்பதாகவும், அவருமே கூட இப்போது வந்து என்டிஏ விட்டு வெளியே வரக்கூடும். அவர் தனியா ஓட்டு பிரிக்க கூட கூடும். இப்படிலாம் கூட பல விஷயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஓ ஓ ஓரளவு கடைசியில ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல கடந்த சட்டமன்ற தேர்தலை போல சிராக் பாஸ்வான் வந்து நிதிஷ்குமார் நிக்கிற இடத்துல எல்லாம் கேண்டிடேட் போட்டாரு. அந்த மாதிரி கேண்டிடேட் போட்டு சோழியை முடிக்க பார்ப்பாங்களா? எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது இனிமே தான் தெரியும். இனிமே தான் அது வந்து இப்போ உக்கிரமாக போயிட்டுருக்கு. இன்னும் எந்த முடிவு எட்டப்படலை. நிதிஷ்குமார் அழிக்கிறதுக்கு இப்போ சிராக் பாஸ்வானே போதும்.
ஓ!
அதனால் இந்த
அது பிஜேபி வந்து இயக்கக்கூடிய சிராக் பாஸ்வானா?
இல்லை, அவரும் அந்த கூட்டணியில் தானே இருக்கார், மத்திய அமைச்சராக தான் இருக்கார்.
ஆ, மத்திய அமைச்சரா இருக்காரு.
அவர் என்ன, அவரும் பிஜேபிக்கு தேவை.
ம்.
அவர் வந்து நான் ஸ்டேட்டில் வந்து போன டைம் பெருசாக தோத்துட்டார்.
ஆனால் எதிரியை காலியும் பண்ணி விட்டார், நிதிஷையும் காலி பண்ணி விட்டார். அவரும் சூசைடு, அரசியல் சூசைடு அட்டன் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த டைம் வந்து அதற்கு இடம் கொடுத்தாங்கன்னா பிஜேபி அதிலே காலி ஆயிடும்.
ஓ!
இல்லைன்னா என்னன்னு இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் தெரிஞ்சிடும், ஒரு வாரத்தில் தெரிஞ்சிடும்.
ஓகே. நிச்சயமா சார். அந்த பீகாரினுடைய இந்த தேர்தல் களம் இந்த மத்தியினுடைய மோடி ஆட்சியினுடைய நிலைத்தன்மையை வந்து குறிக்கும் என்ற ஒரு கருத்த சொல்லியிருக்கீங்க. அ பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி அமைகிறது. இந்த ஓட்சோரி, அதேபோல இந்த மாஸ் எக்ஸ்க்ளூஷன் அத்தோடு தான் இந்த தேர்தல் சந்திக்கும் பட்சத்தில் மக்கள் சக்தி தான் அதற்கு உரிய தீர்ப்பு வழங்க வேண்டும். அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.